சகோதரர் விஜய் பற்றி நான் ஏற்கனவே பல இடங்களில் சொல்லியிருக்கிறேன். அவர் ஒரு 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 தமிழ்நாட்டுடைய முன்னணி நட்சத்திரங்கள் அவர். அவருக்கு பின்னாடி இன்னைக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க. ஆனால் அது ஒரு பெரிய ஒரு உந்துதல் சக்தி அவருக்கு. ஆனால் வந்து இந்த ரசிகர் பட்டாளங்கள், இந்த ரசிகர் பட்டாளம் வச்சுக்கிட்டு அவர் ஒரு அரசியல் இயக்கத்தில் செயல்படுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. ஆனால் அது ஒரு அடித்தளம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு அரசியல் இயக்கமாக அரசியலை வெற்றி பெறணும்னா அவருடைய செயல்பாடுகள் வச்சு நம்ம சொல்ல முடியும். இது எல்லாருக்கும் கிடைக்காது, இந்த வாய்ப்பு கிடைக்காது. சகோதரர் விஜய்க்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இவ்வளோ லட்சக்கணக்காக எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் கூட்டுறாரு, மாநாடு போறாருன்னா லட்சக்கணக்கில் வர்றாங்க. இது எல்லாருக்கும் வராது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு அவருடைய நல்லா செயல்பட்டார்னா நல்ல ஒரு இடத்துக்கு, உயர்வான ஒரு இடத்துக்கு வர. ஆனால் ஒரு சினிமா நட்சத்திரம் ஒரு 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 மாநாடுக்கு இத்தனை பேர் கூடுறாங்க, அதை வச்சு அவருடைய அரசியல் எதிர்காலத்தை நம்ம சொல்லிட முடியாது. அதுக்கு ஒரு வாய்ப்பு, கூடுதல் வாய்ப்பு இருக்கு. அதனால ஆனா வெற்றி பெறணும்னா அரசியல் அந்த இலக்கு அடையணும்னா அவருடைய செயல்பாடு வச்சு அவர் பண்ண முடியும்.
தமிழக முதல்வரை வந்து அவர் விமர்சித்தார்.
அது நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். நான் அவர் ஒரு ஒரு படித்த ஒரு நடிகர் மாத்திரம் கிடையாது, ஒரு படித்த ஒரு இளைஞர் அவர். அவர் பின்னாடி இன்னைக்கு லட்சக்கணக்கான பேர் ரசிகர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டா இருக்கணுங்கிறதா என்னுடைய இது. அதனால அந்த மாநாட்டினை பொறுத்த வரைக்கும் அவர் சில கருத்துக்கள் பொறுத்த வரைக்கும் தவிர்த்திருக்கலாம். அவர் இன்னைக்கு தான் அரசியல் வந்திருக்கிறார். வந்தது காலப்போக்கில் சில இது பொறுத்தவரை இவர் மாத்திக்குவாருங்கிற நம்பிக்கை இருக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.